Kalakathin வணக்கங்கள். இப்போது பத்திரிகைகளில் மிகவும் பரபரப்பாக பேசிக்கொண்டிருப்பது அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேசிய பேச்சுக்கள் இந்திய நாட்டை அவமதித்து விட்டிருக்கின்றார், மிகப்பெரிய அளவில் இந்தியாவிற்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டார், இவர் இந்தியாவின் இறையாண்மையை காப்பாற்றவில்லை, வெளிநாடுகள் சென்று இந்தியாவை மிகவும் கேவலமாக பேசியிருக்கின்றார் என்று பலரும் எதிர்க்கட்சிகள், ஆளுங்கட்சியும் அதை சார்ந்த சில கட்சிகளும் மிக ஆணித்தரமான குற்றங்களை அவர் மீது சுமத்தி அதை மிகப்பெரிய பரபரப்பாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி இப்படி போன்ற பல ஊடகங்கள் வழியாக இவர்கள் இந்த செய்தியை மிக பிரபலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ராகுல் காந்தி வாய் திறந்து எது பேசினாலும் அதில் தேசத்திற்கு விரோதமான கருத்துக்களை சொல்வதும், அவர் அப்படி சொல்லிவிட்டார் என்று மக்கள் முன்னால் எடுத்துக்கொண்டு வருவதும் பாஜகவிற்கு இன்று ஒரு வழக்கமான செயலாகிவிட்டது. காரணம், இவர்கள் நினைத்தது போல் அல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் இன்று மக்கள் மீது அவர் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டிருக்கின்றார். அதனால் மக்களால் அவர் ஈர்க்கப்பட்டிருக்கின்றார் என்றெல்லாம் எல்லா செய்திகளும் செய்தி ஊடகங்களும் சொல்லிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஆளுங்கட்சியிடமிருந்தோ அல்லது மோடியின் நண்பர்களிடமிருந்தோ இப்படிப்பட்ட ஒரு தகவலை நாம் எதிர்பார்ப்பதில் பெரிய ஆச்சரியமில்லை. அப்படி அவர் என்ன பேசினார் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். இவர் மட்டும்தான் இப்படி வெளிநாட்டுகளில் பேசியிருக்கிறாரா, இல்லை வேறு யாராவது வெளிநாடுகளில் இதைவிட கேவலமாக இந்தியாவை பேசியிருக்கிறார்களா என்பதை பற்றி நிச்சயமாக இந்திய மக்களாகிய நாம் அறிந்து கொள்வதின் அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர் சீனாவை பற்றி பேசும்போது, சீனா இன்று மிகப்பெரிய தயாரிப்புகளை உருவாக்கும் ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா, இந்தியா போன்ற அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இன்று தயாரிப்புகளை விட்டுவிட்டு சீனாவை எதிர்பார்த்து இருக்கின்றன என்று ஒரு கருத்தை சொல்கின்றார். அதனால் சீனா வளர்ச்சியை மிக வேகமாக தக்க வைத்து கொண்டு இருக்கின்றது, அது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் அந்த இடத்தை அடைவதற்கு இன்னும் பல காலங்கள் ஆக வேண்டும். நாம் வளர்ச்சியை நோக்கி நம்முடைய நாட்டை முன்னெடுத்து செல்ல வேண்டுமானால் நிச்சயமாக தயாரிப்பை நோக்கி நாம் நம்முடைய அடியை முன்னெடுத்து வைக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காவில் இருந்து கொண்டு அமெரிக்காவை கூட அவர் அந்த இடத்தில் ஒரு குற்றத்தை சொல்லியிருக்கின்றார் என்றுதான் பார்க்க வேண்டும். இது எந்த அளவிற்கு இந்தியாவை பாதிக்கிறது என்பதை பற்றி உண்மையிலேயே புரியவில்லை. காரணம், இவை நாம் என்ன செயல்கள் செய்தாலும், இது உலகத்தின் எந்த மூலையிலிருந்து நாம் பேசினாலும் நிச்சயமாக அடுத்த சில வினாடிகளில் உலகம் முழுவதும் அது சென்றடைந்து விடுகிறது. இங்கு எது நடந்தாலும் நிச்சயமாக அது உலகத்தின் எல்லா இடங்களிலும் சென்றடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் எங்கு பேசினார், என்ன பேசினார் என்பது முக்கியமல்ல, அதில் உண்மை இருக்கிறதா என்பதை நாம் ஆராய வேண்டும். சரி, இவர் இப்படித்தான் பேசினார், அது இந்திய தேசத்தின் இறையாண்மையை பாதித்து விட்டது என்று சொன்னால், 2015ஆம் ஆண்டு இதே சீனாவில் பிரதமர் நரேந்திர மோடி சொன்ன வார்த்தைகளை நீங்கள் கேட்டால், இவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதில் தவறு இருக்கின்றதா, இல்லை பிரதமர் சொன்ன வார்த்தைகளில் தவறு இருக்கின்றதா என்பதை நீங்களே ஆய்வுக்கு உட்படுத்திக் கொள்ளுங்கள். பிரதமர் என்ன சொன்னார்? கியா தேச, என்ன நாடு இது, இந்த நாட்டில் வந்து நான் பிறந்தது என்னுடைய தலையெழுத்தா? அப்படி மிக கேவலமாக நம்முடைய நாட்டை பற்றி 3 வரிகளில் அவர் பேசுவார். உண்மையிலேயே ஒரு பிரதமர், நாட்டின் பிரதமர் இப்படி பேச முடியுமா என்றால் நிச்சயமாக ஒரு நாட்டின் பிரதமர் பேச முடியாது, பேசக்கூடாது. ஆனால் அவர் பேசியிருக்கிறார். இதை பற்றி எந்த ஊடகங்களும் பெரிய விவாதங்களை எடுத்துக்கொள்ளவில்லை, எந்த ஊடகங்களும் இதை மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் இல்லை. காரணம், இந்தியாவில் இருக்கின்ற 80% அதிகமான ஊடகங்களை தன்னுடைய கார்ப்பரேட் நண்பர்களை வைத்து வாங்கிவிட்டார். ஏற்கனவே வாங்கிவிட்டு இன்று பிற எதிர்க்கட்சி தலைவர்களை, எதிர்க்கட்சி மாநிலங்களில் நடக்கின்ற, எதிர்க்கட்சி ஆள்கின்ற மாநிலங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளை பேசுவதற்காகவே இவர்கள் தங்களை திட்டப்படுத்தி வந்திருக்கின்றார்கள். ஒரு இடத்தில் மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களில் இதே போன்று இவர் பேசியிருக்கின்றார். இரண்டாவது, ராகுல் காந்தி என்ன பேசினார், அவர் என்ன பிரச்சனையை பற்றி பேசினார் என்று பார்க்கும்போது, இந்தியாவில் ஒரு நாளை சீக்கியர்கள் டர்பன், கடா இவற்றை அணிந்து கொண்டு சுதந்திரமாக சுற்ற முடியுமா என்ற ஒரு ஐயப்பாடை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். இதற்கு நாம் இவர் சொன்ன இந்த கூற்றுக்களில் உண்மையாக இருக்கிறதா என்றால் உண்மையிலேயே இப்போது அந்த சூழ்நிலை இருப்பதாக தோன்றவில்லை. இந்த இடத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடாது என்று தான் தோன்றுகிறது. ஆனால் இதுக்கு சார்பான சில நிகழ்வுகள் இங்கு நிகழ்ந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. காரணம், உணவு, மாட்டிறைச்சி, இதை குறை சொல்லி மாட்டிறைச்சி சாப்பிடுகிறார்கள் என்று சொல்லியும், மாட்டிறைச்சி வீட்டிற்குள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் பலவரின் உயிர்கள் பறிக்கப்பட்டன. நம்முடைய நாட்டில் பலருடைய வீடுகள் இடிக்கப்பட்டன. இவை நடந்தனவா என்றால் நடந்திருக்கின்றன. இது நாளை மற்ற மதத்தினருக்கும் வரலாம் என்று சொல்லும்போது நிச்சயமாக அந்த ஐயம் பயம் எல்லா சிறுபான்மையினர் மக்களிடத்திலும் இருக்கின்றன, தலித்துகளிடம் இருக்கின்றன என்பது உண்மை. இன்று அந்த சூழ்நிலை டர்பன் அணிவது, காடா அணிவது யாருக்காவது இருக்கிறதா என்றால் உண்மையிலே இல்லை. அந்த ஒரு குற்றி நாம் உண்மையிலேயே அவர் சொன்னது அந்த இடத்தில் அது தவறு என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு பின்னால் இவர்கள் காலிஸ்தான் தீவிரவாதிகளை இணைப்பது தான் ஆச்சரியமாக இருக்கின்றது. இவர் சொன்ன கூற்றை ஒரு தீவிரவாத அமைப்பை சார்ந்த ஒருவர் எடுத்து மிகவும் தைரியமாக அவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ராகுல் காந்தி என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லியிருக்கின்றார், அதை சார்பான நிகழ்வுகள் நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன, நாளை பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இது நடக்கலாம், அதை வைத்து அவர் டர்பனை வைத்து அவர் கேள்வி கேட்டிருக்கின்றார் என்பது உண்மை. ஆனால் இன்று அந்த சூழ்நிலை இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு அந்த சூழ்நிலை இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. தொடர்ந்து நம்முடைய நாட்டில் அவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. இது தேச விரோதமான செயல் அல்ல. இவர் சொன்னது நடந்ததை இன்னொன்றோடு அவர் இணைத்து பேசியிருக்கின்றார். இதில் எங்கும் நம்முடைய இறையாண்மை பறிபோகவில்லை. இதே ஜப்பானில் நம்முடைய பிரதமர் ஒரு தடவை பேசியிருக்கின்றார். அதுவும் 2016ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அப்போது இந்த நாட்டில் இளைஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த நாடு என்ன நாடு, இந்த மக்கள் என்ன மக்கள், ஓ இங்கு இதற்காக நான் வந்து பிறந்தேன், இப்படி இவர் பேசியிருக்கின்றார். எங்கு? ஜப்பான் நாட்டில்.
இப்படி இவர் 2 இடங்களில் அல்ல, 5 இடங்களில் 5 நாடுகளில் பேசியிருக்கின்றார். அப்போதெல்லாம் அமைதி காத்தவர்கள், இறையாண்மையை பற்றி எந்த கவலையும் கொள்ளாதவர்கள், இப்போது ராகுல் காந்தி பேசும்போது இறையாண்மையை பற்றி தேச விரோத செயல் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு இவர்கள் ஏன் இவரை பார்த்து பயப்படுகின்றார்கள்? இவர் பேசுகின்ற வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் இவர் பல திரிவுகள் அதில் ஏற்படுத்தி ஏன் இப்படி அவர் மீது அபாண்டமாக பழி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பல கேள்விகள் நிச்சயமாக எழுப்பப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. காரணம், அவர் எதை பேசினாலும் வாய் திறந்தாலும் இன்று அந்த பேச்சுக்களை அவர் எப்போது பேசுவார் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கு என்ன சொல்வார் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எதை நாம் பிரித்தெடுத்து அவர் மீது பழி போட முடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் காலம் 2 மாநிலங்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் அவரை ஒரு தேச விரோதியாகவும் தேசத்தை நேசிக்காதவராகவும் இவர் எப்போதும் இப்படிதான் பேசுகிறார் என்றும் மக்கள் முன்னால் கொண்டு சென்று அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்று இந்த ஆளும் பாஜக மோடி அரசு நினைத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. அவர் பேசியதில் நிச்சயமாக தேச விரோத கருத்துக்கள் இல்லை. அவ்வொன்று நாட்டின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன என்று சொன்னார். அருணாச்சல பிரதேசத்தில், லடாக்கில் நம்முடைய நாட்டின் சொத்து இந்தியாவின் டெல்லி அளவிற்கு திருடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னார். இதை அவர் மட்டுமா சொன்னார்? ராகுல் காந்தி அவர் மட்டுமா சொன்னார்? இல்லை, அவருடைய கட்சியில் இருக்கின்ற சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்படி இவ்வளவு இடங்கள் திருடப்பட்டிருக்கின்றன, ஏன் இவர் அமைதி காத்து கொண்டிருக்கின்றார்? இவர் அதற்கு சீனாவை நினைத்தாலே இவர் பயந்து கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் சொன்னது சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். ஏன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கின்றார், அவர்கள் பொருளாதாரத்திலும் படைபலத்திலும் மிக முன்னில் இருக்கின்றார்கள், நமக்கு இப்போது அதை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். அப்போதெல்லாம் இந்தியாவின் இறையாண்மை பாதிக்கப்படவில்லை. ராகுல் காந்தி பேசும்போது மட்டும் இந்தியாவின் இறையாண்மை பாதிக்கப்படுகிறது, தேச விரோதமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்வது எவ்வளவு ஏமாற்று வேலை. இந்தியாவின் இடங்கள் அருணாச்சல பிரதேசத்திலும் லடாக்கிலும் சீனர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது என்பது உண்மை. அதை இல்லை என்று மறுத்து சொல்ல முடியாது. ஏன் அதற்கான மறுப்பை இன்று வரை இவர்கள் சொல்லவில்லை? காரணம், அங்கு அவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சீனர்களால் இந்தியாவின் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது.
அதை அவர் சொல்லியிருக்கின்றார். அதை சொன்னதால் அவர் தேசத்தின் விரோதி, தேச விரோதி என்றெல்லாம் இவர்கள் பேசுவது மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்பதைத்தான் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த நாடு உண்மையிலேயே இறையாண்மையை விட்டு இந்த நாடு பாதிக்கப்படும் என்றால் இன்று மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கின்ற 16 மாதங்களாக மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த வன்முறை சம்பவங்கள், பிரச்சனைகள் தான் இந்த நாட்டிற்கு அழிவை உண்டாக்கும். அந்த மாநிலத்தில் செல்லவும் இல்லை. அந்த மாநிலத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட நம்முடைய பிரதமர் பேசவில்லை. அதற்கு தேவையான அந்த பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வார்த்தை வாய்ஜாலங்களை அங்கிருக்கின்ற முதல்வர் விட்டு கொண்டிருக்கின்றார். அவரை வைத்துக்கொண்டு இந்த மாநிலத்தில் பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதி காத்து கொண்டிருப்பது இந்த நாட்டிற்கு அவமானம். நாட்டின் உள்நாட்டு பிரச்சனையை வலுக்கும்போது நாடு வளர்ச்சியில் சீரான வளர்ச்சியை நோக்கி செல்லாது என்பதுதான் உண்மை. கோத்ராவில் நடந்த அந்த பில்கிஸ் பானு, அந்த 11 பேரை இவர்கள் சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். பிறகு சுப்ரீம் உச்சநீதிமன்றத்தில் சென்று மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டது. இவையெல்லாம் தான் நாட்டின் கேவலமான செயல்கள். மேற்கு வங்கத்தில் இப்போது நடந்திருக்கும் பாலியல் வன்முறை, இவையெல்லாம் தான் நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்ற செயல்களாக இருக்கின்றன. ஏன் இது போன்ற அந்த பாலியல் வன்புணர்வுகளை குறித்து வெளிநாடுகள் கூட சொல்லியிருக்கின்றன, இந்தியாவில் பெண்கள் செல்வதை பாதுகாப்பில்லை, கவனமாக செல்லுங்கள் என்று வெளிநாடுகள் கூட சொல்லியிருக்கின்றன. இவையெல்லாம் தான் இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் வளர்ச்சி இவருக்கு தடை வைப்பு. ராகுல் காந்தி பேசுவதல்ல. இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள், உள்நாட்டு பிரச்சனைகளை பாருங்கள். உள்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அந்த உண்மைகள் ஏதோ ராகுல் காந்தி சொன்னால்தான் உலகத்திற்கு தெரியும் என்று நினைக்காதீர்கள். இங்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் வெளி உலகம் சில வினாடிகளில் சென்று சேர்ந்துவிடும். இந்தியாவில் ஒரு நாள் 70க்கும் மேற்பட்ட பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் நடக்கின்றன. ஏதோ ஒன்றோ இரண்டோ பத்திரிகை செய்திகளாக வெளியே வருகின்றன. இதில் எது அவர்களுக்கு அரசியல் தேவையாக இருக்கின்றதோ அதை மிகப்பெரிய பூதாகரமாக்கி அரசியல் லாபம் தேடுகின்றார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து அதுதான் இன்று மணிப்பூரிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா முழுவதுமான பிரச்சனைகளிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்கு நாம் தவறி இருக்கின்றோம்? குறை சொல்பவர்களை தேச விரோதி என்றோ அல்லது இவர்கள் இந்தியாவிற்கு இழுக்கு ஏற்படுத்தி விட்டார்களோ என்று சொல்வதல்ல. இந்தியாவிற்கு இழுக்கு ஏற்படுத்தி விட்டதில் முதலிடத்தில் இருப்பவர், பல முறை அதை உருவாக்கியவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதை நாம் உணர்ந்து ஒருவர் மீது பழி சொல்லும்போது அந்த பழியை நாம் உண்மையா என்பதை அறிந்து அதை நாம் செயல்பட வேண்டும். மக்கள் ஒவ்வொரு நாட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை அபாண்டமாக பழி சொல்பவர்களை புரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் உண்மைகளை அறிந்து நம்முடைய நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை அறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாம் மக்களாக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். நம்முடைய நாட்டின் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உருவாக்குவோம்.